வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேயே வந்து எப்படி வந்து எண்ணெய் தயாரிக்க போகிறோம், கடலை எண்ணெய் வந்து நம்ம எப்படி தயாரிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அதை எப்படி பண்ணணுன்றதை பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே வீட்டில் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ரொம்ப கடலை எடுக்கலை. ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் ஒரு அரை கிலோ கடலை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உடச்சதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. என்கிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்குள்ளேயே வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து நம்ம கடலையை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். ரொம்பலாம் வறுக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக தான் வறுக்கணும். நம்ம எப்படி வந்து கடலை வந்து அரைக்க போகும்போது நல்லா எப்படி காய போட்டு எடுத்துருப்போம் இல்லையா, ஓரளவுக்கு நார்மலாக காய போட்டு எடுத்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம அந்த இதிலே போட்டு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறணும். அப்புறம் பார்த்தோம்னா அந்த கையில் எடுத்து பார்த்தோம்னா அந்த தோல் வந்து கலண்டு வர்ற மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த இதெல்லாம் அந்த தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கிறணும். நம்ம அரைக்கும் போதே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் அதுவே தானாக வரும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் நமக்கு வந்து அந்த மாதிரி வரும். நம்ம எண்ணெயை நம்ம வந்து இப்போ போட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் போதும். நல்லா அரைச்சி எடுத்துக்கிற வேண்டியதான். இப்போ நம்ம என்ன பண்ண வேணும்னா இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கிறணும். நம்ம மாற்றினதுக்கப்புறம் நல்லா வந்து கொஞ்சமாக ஓரளவுக்கு வந்து தண்ணி அதில் ஊற்றிக்கணும். பாருங்கள், வேறு பாத்திரம் மாற்றினதுக்கப்புறம் என்கிட்ட வந்து ரொம்ப அதிகமான இது இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாகவே போட்டு செஞ்சுட்டேன் நான். இதுவே நம்ம வந்து இது கொஞ்சம் அதிகமாக இதோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வந்து 1 kg 2 kg அந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா ஆயில் நிறையாவே கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை வந்து பிசைய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம எந்த அளவுக்கு வந்து பிசைகிறோமோ அது மாதிரி அந்த தண்ணியை வந்து அந்த அந்த பருப்பு வந்து உள்ளே இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆயிலெல்லாம் வெளியே விட ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம வந்து கையில் உள்ள சூடு, கையில் வந்து சூடு தான் காரணம். அந்த சூடை வந்து நம்ம அது எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த எண்ணெயை வந்து வெளியே விட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நான் இதை அப்படியே பிசைஞ்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வெளியே வரும் இல்லையா, அப்படி ஒவ்வொரு டைமும் நான் வந்து ஒரு 3-4 டைம் கிட்ட நான் பண்ணேன்.
பாருங்கள், நல்லா அதை பிணைஞ்சி எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம கை விடாமல் பண்ணணும். நான் வந்து இடையில வந்து வீடியோவை கட் பண்ணவும் இல்லை, அதே மாதிரி இதை வந்து நான் ஓட ஓடவும் இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு பிணையிறதை வந்து நான் வந்து அப்படியே ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். பாருங்கள், அதில் உங்களுக்கே தெரியும் அதில் வந்து எப்படி வந்து ஆயில் வந்து வெளியே வருதுன்றதை நம்ம அதிலே பாருங்கள். இப்படியே நம்ம செய்ய செய்ய தான் அந்த ஆயில் வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், என் கையில் பாருங்கள் எப்படி இப்போவுமே ஆயில் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா. நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதில் கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றணும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ஆயிலாக வெளியே வருது பார்த்திங்களா. இப்படியே நம்ம கையை வச்சு பண்ண பண்ண தான் அது வந்து அழகாக வந்து அந்த தண்ணி அந்த ஆயிலெலாம் வெளியில் வரும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா தெரியுதா? ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு இது எடுக்கிறதுக்கு. ஆனால் நான் வந்து என்கிட்ட கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்து கம்மியான குவான்டிட்டிலே பண்ணிட்டேன். ரொம்ப அதிகமாகலாம் ஆயில் வரல, கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துச்சு. இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா வந்து இந்த கடலைப்பருப்புலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து வெளியில் கிடைக்கிற எண்ணெய் வந்து எப்படி கிடைக்குதுன்றதெல்லாம் தெரியாது இல்லையா? அதனால் இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை முடிஞ்ச அளவுக்கு நம்ம செக்குலேயே கொடுத்து ஆட்டி எடுத்துக்கிறலாம். பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே நம்மளுக்கு ஆயில் தான். என் கையிலெல்லாம் நல்லா எண்ணெய் ஒட்டிருச்சு. இப்போ நான் அந்த எண்ணெயை வந்து இதில் வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன். எப்படி நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்க தான் ஆரம்பிச்சிச்சு. நான் பாதி கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து நல்லா ஓட விட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய டைம் வந்து கேமரா நிப்பாட்டி வச்சுட்டே நிறையா கையில் பிசைஞ்சிக்கிட்டே இருந்தேன். பாருங்கள், இப்படியே தான் ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் அப்படின்னு அப்படியே 4 டைம் வரை நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். பண்ணி அந்த ஆயிலை பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்களேன் அந்த பதமே வந்து மாறுது பார்த்திங்களா. அதுலேருந்து அப்படியே ஆயில் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு ஒவ்வொரு டைமும். இப்போ நான் வந்து செகண்ட் டைம் ஊற்றிட்டு இப்போ தேர்ட் டைம் வந்து மறுபடியும் பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே இப்போ நான் ஃபோர்த் டைம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு டைமும் பண்ண பண்ண ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இது ரொம்ப அதிகமான அளவும் கிடையாது. ஒரு இப்போ நான் அரை கிலோ எடுத்து தான் இந்த மாதிரி நான் உடச்சி பண்ணியிருக்கேன். அதிலே நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோ பருப்பு தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது இல்லையா? அதனால் இந்த பருப்புக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் ஆயில் வந்து கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் பாருங்கள். இதுலேயும் ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது ஃபோர்த் டைமு, அவ்வளோதான். இன்னொரு டைம் பண்ணலாம், பட் ஆனால் நான் தான் கொஞ்சம் கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஆயில் வந்து இதில் வந்து கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.